ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்போ நாம அறத்துப்பால்ல ஏழாவது அதிகாரம் மக்கட்பேறு. மக்கட்பேறுன்னா என்ன? குழந்தை செல்வம். நீங்க தான். இதுல எட்டாவது பாடலை நாம பார்க்க போறோம். பார்க்கலாமா? தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவை விட இந்த குழந்தைங்க இன்னும் சிறந்தவங்களா இருக்காங்களே அறிவில அப்படின்னு யாராவது சொன்னா அந்த அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? பேரின்பமா இருக்குமா? அப்பன்னா நம்ம குழந்தை நல்லவன், நம்ம குழந்தை சிறந்தவன்னு யாராவது சொன்னா அந்த அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு சந்தோஷம் கொடுக்கும். அந்த மாதிரி அந்த குழந்தைங்க வளரணும், அந்த குழந்தைங்கள அப்படி அம்மா அப்பா வளர்க்கணும் அப்படின்ட்டு குழந்தைங்களும் சிறப்பானவங்களா இருக்கணும், அவங்கள சிறப்பான முறையில வளர்க்கவும் செய்யணும் பெற்றோர்கள் அப்படின்னு திருவள்ளுவர் தாத்தா சொல்றார். புரியுதா? ஓகே.